தங்கள் புதிய பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் பொருட்டு நாளை நடைபெறவிருக்கும் கோலகுபு பாரு சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்களிக்குமாறு அங்குள்ள இந்திய வாக்காளர்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். இந்த இடைத்தேர்தலை புறக்கணிக்கும்படி கூறும் சில தரப்பினரின் உந்துதலுக்கு செவிசாய்க்க வேண்டாம் என்று கடிலான் கட்சியின் தொடர்பு பிரிவின் முதலாவது துணைத் தலைவரான டத்தோ ரமணன் ராமகிருஷ்ணன் வலியுறுத்தினார்.
ஒரு உதவி கேட்குறோன்னா மக்கள்கிட்ட நீங்கள் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சுருக்கீங்க உங்களோட நாட்டுக்கு, நம்மளோட சமுதாயக்கு. தயவு செஞ்சு வெளியே வந்துட்டு ஓட் போடுங்க. நம்மளை பார்த்தோன்னா இப்போ வந்து அரசாங்கம் வந்து நிறையா செஞ்சிட்டோம். கேகேபியில் நம்மளோட நாட்டில் நிறையா ப்ரோக்ராம், நிறைய இனிஷியேட்டிவ் நம்ம ஆரம்பிச்சுக்கிறோம். என்ன முக்கியம்னா ஃபேக் நியூஸ் எல்லாம் படிச்சுட்டு தயவு செஞ்சு அது வந்து உங்களோட மைண்டில் ஒரு குவாலிட்டியான ஸ்டேட்டில் இருக்கக்கூடாது. நல்லா கிளியராக மனசு வச்சுட்டு நீங்கள் வந்து வெளியே வந்து உங்களோட ஓட் போடுங்க.
ஸ்பூமி எனப்படும் இந்திய தொழில் முனைவோர் கடனுதவி திட்டத்தின் கீழ் இந்திய தொழில் முனைவோரை ஊக்குவிக்கும் தெக்குன் நேஷனல் ஸ்பூமி கோஸ் பிக் திட்டத்தின் விளக்க உரையை அளித்த பின்னர் அவர் செய்தியாளர்களிடம் பேசினார். இதனிடையே 3 கோடி ரிங்கிட் கூடுதல் நிதி ஒதுக்கீட்டை பெற்றிருக்கும் அத்திட்டத்தின் மூலம் இந்தியர்களை பயன்பெறுமாறு தொழில் முனைவோர் மற்றும் கூட்டுறவு மேம்பாட்டு துணை அமைச்சருமான ரமணன் கேட்டுக்கொண்டார்.